தோசை ரெண்டு வச்சுருக்கேன். இன்னும் ஊற்றி வச்சுட்டு வரவாங்க.
இல்ல அஞ்சு, பரவாயில்ல. நீ சாப்பிட்டியா?
இல்லைங்க, இனிமே தான். உங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு சாப்பிடணும்.
லஞ்ச் பேக் பண்ணிட்டியா? என்ன லஞ்ச் சமைச்ச?
என்ன லஞ்சு? லஞ்சா? ஐயோ ஐயோ, மறந்தே போயிட்டேங்க. லஞ்சு சமைக்கவே இல்லைங்க.
என்ன லஞ்சு சமைக்கவே இல்லையா? லஞ்சு சமைக்கவே இல்லைங்கிற, அப்புறம் எப்படி லஞ்ச் பேக் பண்ணுவ?
ஆங்க, சுத்தர மறந்துட்டேன். சாரிங்க. லஞ்சு சமைச்ச ஞாபகத்திலே உட்காந்துட்டேன். தோசைக்கு சட்னி எல்லாம் சாம்பார்லாம் வச்சேன். அதெல்லாம் வச்ச உடனே லஞ்சு சமைச்சிட்டேன்னு நினச்சிட்டேன் போலங்க. லஞ்செல்லாம் லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்து கழுவி அங்கங்கே வச்சுருக்கேன். அட கடவுளே, லஞ்சே சமைக்கலைங்க இப்போ. ஏங்க மணி வேற ஆயிடுச்சா? ஏதாவது தயிர் சாதம் உருளைக்கிழங்கு லவக்குன்னு செய்யவா? டைம் என்னன்னு பாருங்க. லெமன் சாதத்துக்கு எலுமிச்சம்பழம் ஒன்றே ஒன்று தான் கிடக்கு, அதுவும் பத்தாது. மணி என்னன்னு பாருங்க. டவக்குன்னு ஏதாவது செஞ்சு கொண்டுட்டு வரேன். தயிர் சாதம் உருளைக்கிழங்குனா டக்குன்னு செஞ்சிடலாம். செஞ்சுட்டு வரவாங்க. மணி எத்தனைன்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா?
எப்ப நீ சமைச்ச நான் எப்படா போறது? மணி எத்தனை தெரியுமா? 9:30 ஆக போகுது. மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலெல்லாம் சமைக்கலாம் முடியாது. சாதம் வேகிறதுக்கு ஒரு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும். 15 நிமிஷம் கூட தான் ஆகும். பொரியல் கூட அது வெளியே செஞ்சிடலாம்னு வை. இன்னும் டைம் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நாங்கள் சாப்பிட்டுக்கிறேன். சரி, என்ன ஞாபகத்துல எல்லாம் பண்ணிட்டு இருக்க நீனு? எனக்கு ஒன்றும் புரியலையே அஞ்சு. உன்னை கேட்குறேன், என்ன ஞாபகத்துல எல்லாம் பண்ணிட்டு இருக்க சொல்லு. தெரியாதா? லஞ்ச் எப்போ இது பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணும்போதே பண்ணிட்டு இருப்பில்ல? இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு அஞ்சு? என்ன ஆச்சு? எல்லாம் அதே யோசனை தானா?
சாரிங்க, சத்தியமாக சுத்தர மறந்துட்டேன். நான் பண்ணின ஞாபகத்திலே லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்து கழுவிட்டு இருந்தேங்க. நான் இது பண்ணி நைட் ஆனால் யோசித்தேன். மார்னிங் ஏதாவது நைட்டு யோசிச்சேங்க, தயிர் சாதம் பண்ணுவோம், இல்லைன்னா புளி சாதம் பண்ணுவோம், இந்த மாதிரி ஏதோ யோசித்தேன். இல்லைன்னா கூட பீட்ரூட் சாதம் பிடிக்குமே உங்களுக்கு. ஆனால் லவுக்கு சுத்தர மறந்துட்டேன். எப்படி மறந்தேனே தெரியல. ஆனால் பாருங்களேன், சாம்பார் வச்சேன், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, உங்களுக்கு பிடிக்குமே, ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி கோம்போவாக சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி எல்லாமே செஞ்சேன்.
இந்தா ஒரு வாய் சாப்பிட்டு பாரு.
என்னதுங்க?
தோசை தான், ஒரு வாய் சாப்பிட்டு பாரு. இந்தா.
இல்லை வேண்டாங்க, நீங்கள் சாப்பிட்டு கிளம்புங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் எப்பறம்?
சாப்பிட்டுக்கிறேங்க, நீங்கள் சாப்பிட்டு போங்க.
அஞ்சு, அதெல்லாம் ஓகே. ஒரு நிமிஷம், ஒரே ஒரு வாய் இந்த தோசையா இந்த சாம்பார் இருக்கு இல்லையா, தொட்டு சாப்பிட்டு பாரு. நீயா சாப்பிட்டு பாரு. இல்லைண்ணா நான் கூட என்கிட்ட கூட வாங்க வேணாம். இந்தா ப்ளீஸ் அஞ்சு, ஒரே ஒரு நிமிஷம் இந்த தோசையை சாப்பிட்டு தான் பாரு. நான் சொல்றேன்ல, எனக்காகவாது ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்குறியா?
என்னது சாப்பிட்டு பார்க்கணுமாங்க?
சுமாரி பண்ணி வச்சிருக்க, இதை நீயே தின்னு பாரு, உனக்கு இதோட இது தெரியும். உப்பு இல்லை ஒன்றும் இல்லை, கோவப்படக்கூடாதுன்னு நானும் சைலண்டாக பேசிட்டு இருக்கேன். அதுக்கு தான் உன்னை சாப்பிட்டு பாரு சாப்பிட்டு பாரு சாப்பிட்டு பாருன்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும்ல எப்படி இருக்கு என்னன்னு. ஐயோ ஐயோ, ஏன்னா இப்பெல்லாம் பண்ணி வைக்கிறியோ தெரியல அஞ்சு, என்னால் முடியலங்க, நான் என்னால் பண்ண முடியலன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா ஓகே, நான் பாட்டுக்கு வெளில போய் கூட சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்ல. இரு, மைண்டாக வச்சுட்டு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத. ஆமாம், ஏதாவது ஒன்றாச்சுன்னா என்ன செய்ய? வேணாம், நீ எதுவுமே பண்ணவே வேணாம், சரியா?
சாரிங்க, தயவு செஞ்சு நான் மன்னிச்சிடுங்க. சத்தியமாக வேணும்லாம் பண்ணல, ஏதோ மறந்துட்டேன் போலங்க. பாருங்களேன், நானே லஞ்ச் பேக்லாம் எல்லாம் பண்ணிட்டேன், லஞ்ச்லாம் சமைச்சிட்டேன்னு நினச்சிட்டு நான் இருக்கேன். கடைசியில் பண்ணாமலே இது பாக்ஸ்லாம் கழுவி வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஐயோ, இதெல்லாம் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு இருந்திருக்கேங்க. ஏன்னா உப்பு தான் இல்லை, அப்புறம் வேறு எதுவும் மிஸ்டேக் இருக்கா?
மெயின் மிஸ்டேக்கே அதுதான், உப்பு தான் இல்லைன்னா என்ன அர்த்தம்? எல்லாம் ஒரு மாதிரி நல்லா இல்லை.
தோசை.
தோசை நல்லா இருந்து என்ன அஞ்சு பண்றது? தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கணும் இல்லையா? அதுவே நல்லா இல்லை.
சாரிங்க சாரிங்க, ஏதோ தப்பாயிடுச்சுங்க, சாரிங்க. நான்
நீனு குழந்தைய பத்தி யோசனை அதானே? இதுக்கு தான் நான் எவ்வளவோ சொன்னேன், குழந்தைய கொடுக்காத கொடுக்காத கொடுக்காதன்னு. கேட்டியா? இப்போ யோசிச்சுட்டே இருந்து என்ன பிரயோஜனம்? இனி குழந்தைய அவங்க வாங்கினவங்க கொடுப்பாங்களா என்ன திரும்பி? வாய்ப்பே கிடையாது, கொடுக்கவும் மாட்டாங்க.
எனக்கு தெரியும் தான், இருந்தாலும் கைக்குள்ளே 10 நாளாக இருந்துச்சா அது என்னமோ போல இருக்குது. நல்லா பார்த்துருப்பாங்களா டைமுக்கு? அதுக்கு ட்ராப்ஸ் போட்டு விட்ருப்பாங்களா? அப்புறம் பேம்பர்ஸ்லாம் கரெக்டாக போடுவாங்களா, பண்ணுவாங்களா, எல்லாம் பண்ணிக்கிருவாங்களான்னு ஒரு யோசனைங்க. ஆனால் பண்ணிக்கிருவாங்கன்னு தோணுது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பயமாக இருக்குது. சே, தப்பான முடிவு எடுத்துட்டோமோ, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை ஆகிடுமோ, நல்லா பார்த்துக்க மாட்டாங்களோ அப்படின்னு இன்னொரு பக்கம் யோசனையாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஞாபகமாக இருக்குது, குழந்தை ஞாபகமாக இருக்குது, ஏண்டா கொடுத்தோன்னு இருக்குது இப்போது.
என்ன வெறுப்பேத்தாத கடுப்பேத்தாத சொல்லிட்டேன். இப்போ யோசிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. இதை தான் நான் சொன்னேன் அப்பவே, முன்னாடியே யோசிச்சு அஞ்சு, என்னதான் இருந்தாலும் நீ யோசிச்சு பண்ணு யோசிச்சு பண்ணு யோசிச்சு பண்ணுன்னு. கேட்டியா? கேட்கவே மாட்டேன்ட்ட. உன் இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்த பாரு இப்போ என்ன ஆச்சுன்னு.
சாரிங்க, நான் மதியம் வேணா லஞ்ச் பாக்ஸ் கட்டி ஆஃபீஸ் கொண்டுட்டு வரவா?
ஐயோ, நீ ஆஃபீஸ் கொண்டுட்டு வரியா? நீ பாட்டுக்கு ஆட்டோல ஏறுன்னு பஸ்ல ஏறி எங்காவது வேற ஊர் போயிட்டீங்கன்னா நான் உன்னை எங்க கண்டுபிடிக்க? வேணாம் வேணாம், உன் மைண்ட் செட்டே சரியில்லை. நீ வாட்டுக்கு எங்க போறேன்னு அங்க போறேன்னு எங்காவது போ, வேணாப்பா வேணாம், ஆளை விடு.
இல்லைங்க, கேட்டேங்க.
அம்மா தாயே, நீ கேட்கவும் வேணாம் ஒன்றும் வேணாம், விடு, பார்த்துக்கிறலாம். நீ வாட்டுக்கு லஞ்ச் பேக் கொண்டு வந்து வேற ஆஃபீஸ் பக்கம் போயிட்டீங்கன்னா போச்சு. நீ இருக்கிறதே சரியில்லை, எனக்கு நீ சமைக்கவே வேண்டாம். என்னத்தையாவது அள்ளி கொட்டி நான் வாயில வச்சு திங்க முடியாம ஒன்றை நம்பிட்டு இருக்க முடியாது. வேணாம், நீ டின்னரும் பண்ணிட்டாத, நானே வாங்கிட்டு வந்துடுறேன். லஞ்ச் நான் மத்தியானம் வந்து வாங்கி கொடுத்துட்டு போறேன். நீ எதுவுமே பண்ண வேணாம், அமைதியாக வீட்டில் இருந்தால் போதும்.
ஏங்க சமைச்சிருவேன் அதெல்லாம், உப்பு போட தான் ஏதோ மறந்துட்டேன்.
ஏ, உப்பை போடுறதுக்கு பதிலாக மிளகா பொடி நிறைய அள்ளி கொட்டினா உப்பாவது கலக்கி சாப்பிட்றலாம். ஏதோ மிளகாத்தூள்லாம் அதிகம் போட்டுன்னா சுத்துற வாயிலே வைக்க முடியாது. வேண்டாம் வேண்டாம், பார்த்துக்கலாம். மதியம் உனக்கு வாங்கிட்டு வந்து தந்துடுறேன், அப்புறம் நைட்டுக்கும் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ எதுவுமே பண்ண வேணாம், நீ பேசாமல் வீட்டில் இருனா. ஏதாவது திங்க் பண்ணிட்டு இருக்காத, அப்புறம் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு எதுவும் கிளம்பிடாத, வீட்டில் பேசாமல் இருந்துக்கணும்.
ஆ சரிங்க. ஆனால் என்ன சும்மாவே இருக்கேன், நானே குக் பண்ணிடலான்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏண்டா அஞ்சு, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை கத்த விடாத, சொல்றதை கேளு அஞ்சு. நீ இருக்கிறது சரியில்லை, இல்லைன்னா கூட நானே உன்னை பண்ண சொல்லிடுவேன். பாத்தியா பாரு, லஞ்சே பேக் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்ட்டு லாஸ்ட்ல லஞ்சே சமைக்காம இருக்க. இப்படி இருக்க பட்சத்துல நீ எதுவுமே செய்ய வேணாம் தாயே. நீ கண்டது ஏதாவது பண்ணிட்டு போச்சு, எங்க போய் முடிஞ்சிருமோ தெரியாது. குழந்தைய கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். குழந்தைய கொடுக்காத கொடுக்காதன்னு பாட்டா படிச்சேன், கேட்கவே மாட்டேன்ட்ட. இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை.
உண்மைதாங்க, தப்பு தான், என் மேலே நல்ல தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. கொடுத்துருக்க கூடாது. இப்போ கொடுத்துட்டு எப்படி பார்த்துப்பாங்க என்னன்னு யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்குது. தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டேன். அப்பவும் நீங்கள் சொன்னீங்க, கேட்கவே இல்லை. இப்போ நான் யோசிச்சு என்ன பயன்? ஒன்றும் கிடையாது. குழந்தைய கொடுக்கவும் மாட்டாங்க இனிமேல்.
நீ அதையாவது மறந்தாவது தொலைங்க, அதுவும் பண்ண மாட்டேங்கிற. திரும்ப திரும்ப குழந்தைய யோசிச்சுட்டே தான் இருக்க.
எப்படிங்க மறக்க முடியும்?
கூட டாகிக்கு போடு, நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆமா கொஞ்சம் உப்பு போட்டு நீ இப்போ டிஃபன் முடிச்சிடுறியா, சாப்பிட்டுறியா சொல்லிட்டு பேசாம சோஃபால படுத்துடக்கூடாது.
ஆ
அப்படிதான் நேற்று சொன்னேன். கடைசியில் சோஃபால சாப்பிடாம கொள்ளாம நீ பாட்டுக்கு படுத்துக்கிட்ட. இப்படி பண்ணிட்டு இருக்காத அஞ்சு. அப்புறம் உன் ஹெல்த்தையும் நீ பார்த்துக்கணும், அவ்வளோதான். எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். அதுக்காக தான் நான் உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே இருந்தாலும் நீ சரிப்பட்டு வர மாட்டே, அழுதுட்டு இருப்பேன்னு உன்னை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இங்கேயும் நீ அதே மாதிரி இருந்தேன்னா சரிப்பட்டு வராது. ஏன்னா புரிஞ்சுதா? ஏன்னா அஞ்சு ஒன்னதான்.
ஆ சரிங்க.
சரிங்க சரிங்கன்ட்டு நீ பாட்டுக்கு இருக்காதா, தயவு செஞ்சு சாப்பிடு, டைமுக்கு சாப்பிட்ரு. மதியத்துக்கு நான் வருவேன். தோசைக்கு சாப்பிடாம இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்க. சாப்பிட்டேன்னு போய் சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. என்ன?
இல்லைங்க, நான் சாப்பிட்டுறேங்க.
சரி, நீ பாட்டுக்கு லஞ்ச் சமைக்கிறேன் அப்படின்ட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்காத. அடுப்பு இல்லை, அடுப்பு ஆன் பண்ணிட்டு கூட மறந்துடுவ, இல்லை குழம்ப வச்சுட்டு கூட தூங்கிடுவ, ஏதோ ஒன்று ஆகிடும், அப்புறம் பார்த்துக்கோ. அதுக்காக தான் நான் சொல்றேன், நீ எதுவுமே பண்ண வேணாம். நான் எல்லா டைமும் உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க, நான் எதுவுமே பண்ணலைங்க. நீங்கள் போயிட்டு வரீங்களா?
ஆ சரி. என்ன ஆத்தி, அம்மா யாருமே காணோம்?
அம்மா வெளில போயிருக்காங்களாங்க, இந்த வந்துடுறேன்னு சொன்னாங்க. இந்த வந்துட்டாங்க போல.
அப்படியா, வரட்டும் வரட்டும்.
வரேன்னு சொல்லவே இல்லை. வாங்க விக்கி, வாங்கப்பா.
ஆ வரோம்.
ஆ வரேன்னு சொல்லியிருந்தா நான் வீட்டிலே இருந்திருப்பேன்ல. காலையில பேசும்போது போது கூட சொல்லவே இல்லை. நீ திடீர்னு வந்து நிற்கிறேன். நான் போனது பாதியோட வந்துட்டேன்டி. நீ சொல்லியிருந்தா பேசாமல் வீட்டிலே இருந்திருப்பேன், ஏதாவது சமையலாவது பண்ணியிருக்கலாம். நீ சொல்லாம வந்த உடனே சொன்னதும் சரி வந்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாதியோட ஓடியாடுறேன். என்னடி திடீர்னு வந்திருக்கீங்க சொல்லாம கொள்ளாம? அதுவும் மா சும்மா தான் வந்தேன், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்கலான்னு வந்தேன். என்னடி சொல்ற? அம்மாவுக்கு என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்கியா? பெரிய சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்? மா காமிக்கிறேன், ஆனா நீ ரொம்ப ஷாக் ஆயிடுவ. அம்மா ஷாக் ஆகுற அளவுக்கு சர்ப்ரைஸா? ஷாக் ஆகுற அளவுக்கு அப்படி என்னமா சர்ப்ரைஸ்? காமிக்கிறேன் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. என்னடி சொல்ற? ஒன்றும் புரியல. வரேன். ஏமிக்கி என்னப்பா வச்சிருக்கா? ஏதோ சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸுங்கிறா.
அத்தை நீங்களே பாருங்க, கொஞ்ச நேரத்துல அசந்துருவீங்க. அது இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே என்னடா இதுன்னு அசந்து போயிருவீங்க. வெயிட் பண்ணுங்க, வருவா.
எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏதோ சொல்றீங்க. சரி வரட்டும். திடீர்னு இங்கிட்டு ரூமுக்குள்ள வர்றா.
அங்கிட்டு பாருங்க என்னன்னு.
அட யாரோட குழந்தை இது?
எங்க என்ன குழந்தை? பொன் குழந்தையா? ஆமாம்மா. என்னடி விக்கி மாதிரியே இருக்கு? விக்கியோட குழந்தை விக்கி மாதிரி தான் இருக்கும். அப்புறம் யார் மாதிரி இருக்கும்? விக்கி மாதிரி இருக்குங்கிற விக்கியோட குழந்தை விக்கி மாதிரி தானம்மா இருக்கும். என்னம்மா ஷாக் ஆயிட்டியா? ஷாக் ஆகுறதெல்லாம் இருக்கட்டும், இது எப்படி இந்த குழந்தை ஏது? உனக்கு தான் குழந்தை இல்லைன்னு குழந்தை இருக்காதுன்னு சொல்லி டாக்டர் சொன்னதை அம்மா கிட்ட சொல்லி அழுதியடி. சரி விடுமா பார்த்துக்கலாம், என்ன பண்ணுறது, இப்படி தான் இருக்கணும்னா அப்படிதான் அப்படின்னு நான் கூட உனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தேனே. கடைசியில் என்னடான்னா குழந்தைய வச்சுட்டு என்னடி புரியல ஒன்றும். மா இது சொன்னா நீ என்ன நினப்பான்னு தெரியல, ஆனால் உனக்கு பேரனும் பேத்தியோ பிறக்காத நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தில்ல, பாத்தியா பேத்தியே வந்துருச்சு. மா சரிம்மா, ஹாப்பியாயிருமா. ஏன் இப்படி மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க? ஆர்த்தி இது குழந்தை எப்படின்னு எனக்கு தெரிஞ்சாகணும். எப்படி தெரியாம சொல்லாம கொள்ளாம அப்போ இருந்துச்சா குழந்தை வயிற்றுல? எப்படி எனக்கு புரியல. சின்ன பிஞ்ச குழந்தை மாதிரி இருக்கு, ஏதோ நேற்று முந்த நாள் பிறந்த மாதிரி குட்டி குழந்தைய ஒரு 10 நாள் தான் இருக்கும் போல பிறந்து. சொல்லுடி எப்படின்னு எனக்கு தெரிஞ்சாகணும். ஆர்த்தி அம்மாக்கு தெரியாம பண்ணியிருந்தியா? அம்மாக்கு தெரியாம டாக்டர் அப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க, அம்மா கிட்ட போய் சொன்னியா? சொல்லு ஆர்த்தி. மா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறதை கேளு. நான் சொன்னது என்னவோ உண்மைதான், ஆனால் வந்து பொய் சொல்லலாம் இல்லை, உண்மைதான். டாக்டர் எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இந்த குழந்தை விக்கியோட குழந்தை தாம்மா. ஆர்த்தி விளையாடுறியா? திரும்ப திரும்ப விக்கியோட குழந்தை விக்கியோட குழந்தைன்னா எப்படி நான் நம்புறது? என்ன ஆர்த்தி சொல்ற? உண்மையை சொல்லு, தயவு செஞ்சு பொய் சொல்லாத என்கிட்ட. மா பொய் சொல்றதுக்கு இதுல என்ன இருக்கு? பொய் சொல்றதுக்குலாம் ஒன்றும் இல்லை, கேளு முதல்ல. இது குழந்தை அந்த அஞ்சு ஞாபகம் இருக்கா? அஞ்சுவா? அவளா? அவளை ஏன்டி இப்போ ஞாபகப்படுத்துற? அவளுக்கு என்னப்பா? சரி அவ சரி அவ கூட கன்சீவாக இருந்தப்போ விக்கி மாமா கொஞ்சம் அபார்ட் பண்ணணும்னு யோசிச்சாங்களே, ப்ராப்ளம் ஆச்சே, டிவோர்ஸ் ஆச்சே. அந்த குழந்தை தாம்மா இந்த குழந்தை. ஆர்த்தி விளையாடுறியா? அந்த குழந்தை இந்த குழந்தையா? என்னம்மா நீ? அவளே வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, ரெண்டாவது கல்யாணம். அந்த குழந்தை இன்னுமா வச்சிட்டு இருந்திருப்பா? அப்பவே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை அபார்ஷன் பண்ணியிருக்க மாட்டாளா? நம்புற மாதிரி பேசுறியா? உண்மையை சொல்லு. விக்கி மாதிரியே இருக்கு இந்த குழந்தை, யாரோடது? என்னம்மா நம்பவே மாட்டேங்கிற? உண்மைதாம்மா, உண்மைதான். அந்த குழந்தை தான் இந்த குழந்தை, நிஜமாதான், நான் பொய்லாம் சொல்லலை. அவங்க தான் கொடுத்துட்டாங்க குழந்தைய. எனக்கு இந்த மாதிரி குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சு அவங்க தாம்மா கொடுத்தாங்க. ஏய் எதுக்கு நீ வாங்கின? சரி ஒரு வேளை இருக்கட்டும், எவ்வளவு கொடுப்பாளா? நீ எதுக்கு வாங்கின சொல்லுடி, நீ எதுக்கு வாங்கின? அவ கொடுத்தா நீ வாங்கிடுவியா? இது ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில போய் முடியாதா? மா நான் வந்து காமிச்சா நீ ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு நினைச்சேம்மா. ஆனா இப்படி ஏம்மா அப்படி பண்ற? நீ ஹாப்பியாவ, இதை பார்த்துட்டு நீ சந்தோஷப்படுவ, நம்ம பிள்ளைக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுவேன்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் கடைசியில் இப்படி சொல்ற. ஆர்த்தி இது எனக்கு சந்தோஷம் கிடையாது, சந்தோஷமே கிடையாது. இந்த குழந்தை எங்கே வாங்கினியோ அங்கே கொண்டு போய் நீ இப்போமே கொடுத்துட்டு வர்ற. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், கொடுத்துட்டு வா.